இப்போ சில வீடியோக்கள்லாம் நாய்கள் ரொம்பவுமே ஆபத்து, தெரு நாய்கள் ரொம்பவுமே ஆபத்து அப்படின்னு சொல்லி நாய்களை தடை பண்ணணும், நிறையா தடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி சில பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. என் விஜய் டிவியில் நீயா நானா ஷோ கூட ஓடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற நாயெல்லாம் என்ன ஜுஜிபி நாய். ஆனால் இவங்களுக்கெல்லாம் மாஸ்டர் பீஸ் நாய்கள் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அந்த நாயெல்லாம் பார்த்தா சும்மா சதறிடுவீங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் உள்ள பேன் செய்யப்பட்ட டெரரான டாக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க. டாகோ அர்ஜென்டினா. இன்னைக்கு இந்தியா மற்றும் வெளிநாடு அப்படின்னு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலே பேன் செய்யப்பட்ட ரொம்பவும் டெரிஃபிக்கான ஒரு தடிமாடு டாக் தான் இந்த ஒரு டாக் அர்ஜென்டினா. இந்த ஒரு நாய் வகைகளை ஆரம்ப காலத்தில் வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க இதோட ஓனர்ஸ். ஏன் இதை டாக் ஃபைட்டிங்க்கு அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்கானது, ரொம்பவுமே தைரியமானது. அது மட்டும் இல்லாமல் இன்டெலிஜென்ஸும் கொஞ்சம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இது எதை பார்த்துமே பயப்படாது. நம்மளாம் சின்ன வயசில் ஃபிஷ் ஃபைட்டிங்கு, சேவல் ஃபைட்டிங் அப்படின்னு பார்த்துருப்போம்ல. ஆனால் இந்த டாகை வச்சு ஆரம்ப காலத்தில் dog versus cheetah, dog versus dog அப்படின்ற ஃபைட்லாம் போட்டு ரொம்பவுமே பேர் வாங்கியிருக்கு. இந்த டாக் என்ன நினச்சிருக்குன்னு தெரியல, சார்பட்டா பரம்பரடா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு போல. அதனால தான் எல்லாருக்கிட்டையும் போய் வம்பு எடுத்து வம்பு தும்பா எடுத்து இந்த உலகமே பேன் பண்ணுற அளவுக்கு இது பேர் வாங்கி வச்சிருக்கு. முக்கியமாக இது கடிச்சதுன்னா அதிகமாக கழுத்துலேயும் நம்மளோட கால்லையும் கடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாயை தடை பண்ண சொல்லி ஒரு லாவே போட்டிருக்காங்க. அதுதான் U S nineteen ninety one act. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது இருபத்தி எட்டு வயசான ஒரு ஆளை வந்து பார்த்திங்கன்னா இது பயங்கரமாக கடிச்சு அட்ராக்ட் பண்ணி அவங்களை கடைசியில் டெட்டே ஆயிட்டாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த நாய் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நாயோட வகை வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டிஃப் டைப் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த நாய்கள் எல்லாமே ஏர்லி டுவெண்ட்டி சென்ச்சுரியில் ரொம்பவுமே பேசும் பொருளாக இருந்தது. ஸோ ஆனால் இப்போ அதிகமாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. இந்த டாகு ஆண்களாக இருந்ததுன்னா இதோட வெயிட்டு நாற்பதுலேருந்து நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து கிலோ வரைக்கும் இருக்கும். இதுவே பெண் நாயாக இருந்தால் நாற்பதுலேருந்து நாற்பத்தி மூணு கிலோ வரைக்கும் இருக்கும். அப்படி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு டாக் வளர்க்குறது பிடிக்குமா பிடிக்காதான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் எங்கெல்லாம் இந்த நாயை தடை பண்ணி வச்சுருக்காங்கன்றதை அப்படியே கொஞ்சம் பாருங்களேன். இவ்வளோ இடத்துலையும் தடை பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்ததான் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது உல்ஃப் டாக்ஸ். கேம்ஸ் ஆஃப் த்ரோனில் பார்த்துருப்பீங்களா, அந்த ஒரு நாய் தான் இந்த ஒரு நாய். இந்த ஒரு டாகை பார்க்கவே ரொம்பவுமே டெரராக இருக்கும், பார்க்கவே ஒரு மாதிரி விகாரமாகவும் இருக்கும். ஸோ பனி காலத்தில், அதாவது இந்த பனி படர்ந்த இடத்துல உல்ஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும்ல, அதோட தூரத்து சொந்தக்கார மாதிரி தான் எந்த ஒரு உல்ஃப் டாகும் பார்க்க இருக்கும். இந்த ஒரு டாக் முக்கியமாக ரொம்பவுமே கான்ட்ரவர்ஷியலான டாக். அதுவும் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு டாகை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இந்த பழங்குடியினர் இதை வச்சு தான் வேட்டையாடுறது, கூட வந்து அப்படியே வாழ்கிறதுன்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு நண்பன் மாதிரியும் அதுக்கப்புறம் ஒரு ஹண்டர் டாக் மாதிரியும் வளர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டாக் அதிகமாக ப்ரொடெக்ஷனுக்கு அந்த காலத்தில் வளர்த்துருக்காங்க. இப்போல்லாம் இது ப்ரொடெக்ஷனுக்கு இல்லை, இதை பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு டாகுக்கு அதிகமான ஐக்யூ பவர், இன்டெலிஜென்ஸ், அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான விஷயங்களை இது நல்லா புரிஞ்சுக்கும், சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபஸ்ட்டு பெஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குற பாராட்டு எல்லாமே இந்த ஒரு நாய்க்கு கொடுத்துருக்காங்க.
வெளிநாட்டில் சில இடத்துல இன்னும் இந்த டாக்ஸ் எல்லாமே வளர்க்கப்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் உலகத்தில் நிறைய இடத்துல, அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இடத்துல இதை பேன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒரு வீட்டில் சிசிடிவி கேமரா மாட்டியிருக்கு வெளிநாட்டில். அப்போ ஒரு போஸ்ட்மேன் வந்து போஸ்ட் போடுறான். அதுக்கு இந்த நாய்க்கள் என்னென்ன ரியாக்ஷன் கொடுக்குதுன்னு பாருங்களேன். அவனை அப்படியே கடிச்சு கொதற மாதிரியான ரியாக்ஷனும் கொடுக்குது. ஆனால் அந்த போஸ்ட்மேன் கொஞ்சம் கூட பயப்படாமல் லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி நாய்க்கள் லைட்டாக கேட்டு தந்தாலும் அந்த போஸ்ட்மேனை என்ன தான் பண்ணியிருக்கோன்றதை நீங்கள் கொஞ்சமாச்சும் நினச்சி பாருங்களேன். இந்த நாய்கள் என்னதான் ப்ரொடெக்ஷனுக்கு ரொம்ப நல்லதாக இருந்தாலும் சில விஷயங்களில், அதாவது இந்த குழந்தைகள்கிட்ட இருந்து தள்ளி வைக்கிறது, என்னதான் குழந்தைய பார்த்துக்கிறதாவும் இருந்தாலும் குழந்தைய அட்டாக் பண்ணுற அளவுக்கு இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சில கண்ட்ரீஸில் அதையும் தடை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த நாய்கள்லாம் வீட்டில் வச்சுருந்தா எப்படி எஸ்கேப் ஆகிடுதுன்னு பாருங்களேன். ஸோ கேட்டை திறக்கிறது, கதவை தாவுறது, எவ்வளோ பெரிய கிரில் கேட்டு போட்டிருந்தாலும் அந்த கம்பியிலேருந்து போகிறது அப்படின்ட்டு. ஸோ அதுலேயும் வெளியில் குழந்தைகள் ஓடுறதை பார்த்தாலும் பூனைகள் எங்கேயாவது பார்த்தாலும் இது கடிச்சு கதறி வேட்டையாடிடும். ஸோ இந்த டாக்லாம் ரொம்பவுமே ஆபத்து, வீட்டிலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் சில ரூல்ஸ் இருக்குது. அடுத்ததான் இந்த வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற நாயோட பேர் தான் ஆண்டோலியன் ஷெப்பர்ட். இதை வந்து கரபாஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். பார்க்கவே நல்லா புசு புசு பஸ்ஸு பஸ்ஸுன்னு இருக்குல்ல. சரி, ரொம்பவுமே சாஃப்ட்டு, நம்மளுக்கு ஆப்பு வைக்காதுன்னு நினச்சிங்கன்னா அப்பப்பா நீங்கள் நினைக்கிறதோட ரொம்பவுமே மிகப்பெரிய சைஸ்லேயும் ஆப்புலேயும் பெருசாக வைக்கக்கூடிய நாய் தான் இந்த ஒரு கரபாஷ். கிட்டத்தட்ட இதோட வெயிட் நாற்பத்தஞ்சு கிலோலேருந்து அறுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். அதாவது ஒரு மனுஷன் சைஸுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் இதோட ஜாஸ் பவர்லாம் ரொம்பவுமே அதிகம். அதுவும் ஐம்பத்தி ரெண்டு கிலோவில் பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு பாருங்களேன். அதே சமயம் இது செம்மையாக பைட் பண்ணுச்சுன்னா நம்ம கால் எலும்பு உடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மூஞ்சில் கறி பூசின மாதிரி இருக்கிற இந்த ரெண்டு நாய்களும் பாருங்களேன், பார்க்க எவ்வளோ அமைதியாக சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வந்து விட்டுதுன்னா ரெண்டுமே அவ்வளோதான், செம மோதிரும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் மனுஷங்களை இருந்தால் கடிச்சு போட்டுரும். இது பக்கத்தில் எதுவுமே வைக்கக்கூடாது. ஆனால் இது வந்து ஒரு செமையான லீடர் திறமையை கொண்ட நாய்கள் அப்படின்றாங்க. இந்த ஒரு நாய் வந்து ரொம்பவுமே எக்ஸாக்டான, அதாவது ரொம்பவுமே எக்ஸலண்ட்டான கார்டியனாக இருக்குமா. ஸோ இது குழந்தைங்களை பார்க்கறது அப்படின்னு சொல்லி வீட்டை நல்லாமே பார்த்துக்குமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாய் அந்த வீட்டில் ஓனரை விட்டுட்டு, அதாவது அந்த ஓனர் வந்து வீட்டில் வச்சுட்டு தான் போனார். ஆனால் இந்த ஒரு நாய் அதோட இன்டெலிஜென்ட்டை யூஸ் பண்ணி வீட்டிலேருந்து வெளில ஓடி வந்து வெளியில் போகிறவங்கள கடிச்சு கதறி அவங்கள கொன்னே போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு நாய்களும் ரொம்பவுமே ஆபத்தானது. பார்க்க முஷி முஷி குஷி குஷின்னு வோடஃபோன் டாக் மாதிரி நினச்சிடாதீங்க. ஸோ பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் ரொம்பவுமே ஆபத்தானது.
அடுத்ததாக இன்னொரு வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்க்கும்போது தி அமெரிக்கன் புல்டாக். அதாவது இது பிளாக் புல்டாக்னு வாங்க. உலகத்தில் உள்ள ரொம்பவுமே வெயிட்டான டாக்ல இதுவுமே ஒரு டாக் தான். ஏன்னா இதோட கடிக்கிற பவர் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கிலோ கிட்ட வருது. அதாவது இது கடிச்சதுன்னா கிட்டத்தட்ட போன் ரெண்டு துண்டா உடஞ்சி ஃப்ராக்சர் போட்டு மாவு கட்டு கட்டுற அளவுக்கு வந்துருன்றாங்க.
அதாவது இந்த நாய்க்கிட்ட நம்ம எல்லாருமே ரொம்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இதுக்கு போன்லாம் எப்படி கடிக்கணுன்றது தெரியும். நம்மளை கடிச்சதுன்னா ரத்தத்தை கடிக்கா குடிக்காம விடவே விடாது. ஸோ இந்த ஒரு நாய்க்கிட்ட போகிறப்போ ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றாங்க. ஸோ இதோட இன்னொரு வேரியன்ட் தான் நீங்கள் பார்க்குற இந்த ஒரு நாய். ஸோ இவங்க என்னதான் நம்ம போத்தி போத்தி பாதுகாத்தாலும் இவங்களோட ஓனர்ஸே கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வெளியில் விசிட்டர்ஸ் கார்டியன்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்களால பிரித்து மேஞ்சிரும். ஸோ இதெல்லாம் டாக் கிட்ட இன்னொரு டாக் கிட்ட விட்டாலே அந்த டாகுக்கும் இந்த டாகுக்கும் செம்ம ஃபைட் வந்து கடைசியில் இந்த ஒரு டாக் தான் ஜெயிக்குமா. அதாவது நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் வர எல்லா நாயுமே டாக் ஃபைட்டில் நிறையா இதில் வந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்கு. அதுவும் பிளாக் is a power அப்படின்ற மாதிரியெல்லாம் சில இது கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரி இந்த ஒரு டாகு இதோட ஜாலைனு ரொம்பவுமே பெருசாக தொலை தொலைன்னு தொங்கி போன மாதிரி இருக்கும். இது கடிச்சதுன்னா நம்மளுக்கு அந்த எச்சி ஊற ஊற நம்ம ரத்தத்தை எல்லாமே இழுத்துரும். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அதாவது முப்பத்தி மூணு வயசானவங்க இது பக்கத்தில் ஃபுட் எடுத்துகிட்டு போய் சும்மா தான் பார்க்க போயிருக்காங்க. அப்போ அவங்கள கடிச்சு அவங்கள கொன்னே போட்டிருக்கு. ஸோ நாய் கடிச்சதுக்காக நாயை ஜெயிலில் போட முடியும்? நாயை வந்து வேற எங்கேயோ காப்பகத்தில் விட்டுட்டு நாய் வளர்த்தவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க. ஏன் இவ்வளோ அஜாக்கிரதையாக விட்டுருக்கீங்க அப்படின்னு. ஸோ அவ்வளோ ரொம்பவுமே கொடூரமான இந்த ஒரு நாய் நிறையா இடத்துல பேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பேன் பண்ணதையும் தாண்டி சில ஊரில் இதை ச சைலண்ட்டாக வளர்த்துட்டு தான் வராங்க. அப்படி வளர்த்துற இந்த ஒரு நாய்க்கு பார்த்தாங்கன்னா செமையான அபராதமும் அந்த வளர்க்குறவங்களை பிடிச்சி ஜெயிலையும் போட்டுருவாங்க.
ஸோ இந்த மாதிரி நாயெல்லாம் ஏன் வளர்த்துக்கிட்டு வெளியில் விட்டுட்டு இருக்காங்கன்னு தான் தெரியல. ஸோ இந்த நாய் வளர்க்குறது வந்து அசால்ட்டுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது ரொம்பவுமே ஆபத்தான விஷயம்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு ஹோம் டாக்ஸ் பிடிக்குமா இல்லை ஸ்ட்ரீட் டாக்ஸ் பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் டாக் வளர்க்குறது பிடிக்கும் அப்படின்றதுக்கான ஒரு காரணத்தையும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, tata, bye bye, see you.